அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Trending Tamil Gobi. இன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி திங்கட்கிழமை. அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்ன, அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு தமிழ்நாட்டில் எப்போது தீவிரமாக போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னென்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக, அதாவது தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு லேசான காற்று சுழற்சியானது நிலவி வருகிறது. இந்த காற்று சுழற்சி தொடர்ந்து நாளை நாளை மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் இலங்கைக்கு நெருக்கமாக வந்து பிறகு தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து தொடர்ந்து நம்மளுடைய மாலத்தீவு மற்றும் இந்திய பெருங்கடலில் மற்றொரு காற்று சுழற்சியை உருவாக்கி ஒன்றிணைந்த சுழற்சியாக உருவாகி அரபிக்கடலுக்கு வந்து, அதாவது லட்சத்தீவு பகுதியிலே நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது லட்சத்தீவு பகுதிக்கு வந்து நம்ம கேரளாவுக்கு மிக அருகாமையில் லட்சத்தீவு பகுதியில் நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் மழைப்பொழிவு எப்படி, மழையோடைய தீவிரம் எப்போது அதிகமாகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, நிறைய பேருக்கு என்னென்னா புயல் வரப்போகுது புயல் வரப்போகுதுங்கிற ஒரு அச்சத்தை எல்லாரும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. புயலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நான் புயல் வந்தால் உங்களுக்கு நான் உண்மையாகவே முன்னெச்சரிக்கையாக கொடுப்பேன், புயல் எச்சரிக்கையெல்லாம் கிடையாது. மழைப்பொழிவை பொறுத்தவரை இன்று, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்று கிறிஸ்துமஸ் நாளன்று இன்னைக்கே பல இடங்களில் மழைப்பொழிவு காலையில் காணப்பட்டது. அதாவது சென்னையிலலாம் காலையில் லேசான தூறல் சாரலாக காணப்பட்டது. இருந்த போதிலும் இந்த மழையானது ஓய்ந்துவிடும். நாம் எதிர்பார்த்தோம் இன்னைக்கு வந்து டெல்டால மழைப்பொழிவு இருக்கும்னு. இருந்த போதிலும் டெல்டால வந்து பார்த்தீங்கன்னா இன்று லேசான தூறல் சாரல் காணப்படலாம், மேகமூட்டமாக காணப்படலாம். பல இடங்கள்ல இன்னைக்கு மேகமூட்டங்களாக காணப்படும். இருந்த போதிலும் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான், மிக மிக குறைவு. நாளை, அதாவது இனிமே மழைப்பொழிவு எப்போது தீவிரமாகும்னா,
அனைவரும் பாருங்கள், நீங்களே நல்லா பாருங்களேன். இன்றைக்கி டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை, பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மழைப்பொழிவு இல்லாதது போல் அந்த வானிலை படங்கள் அப்படி காட்டுதா பாருங்களேன். நெருக்கமாக டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இலங்கைக்கு நெருக்கமாக அப்படியே அந்த நிகழ்வு வருவது போல் காட்டுகிறதா. தொடர்ந்து அப்படியே அந்த நிகழ்வு தொடர்ந்து அப்படியே நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாகவே வருவதனால அங்கே பாருங்கள், அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி அப்படியே அந்த டெல்டாவில் தொடர்ந்து இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து ஜனவரி ஒன்றாம் தேதி வரைக்கும் அதே போல் இருந்து அப்படியே பாருங்களேன், ஜனவரி மூன்றாம் தேதி இன்னும் தீவிரமாகி ஜனவரி மூன்றாம் தேதியெல்லாம் நல்லா ஒரு பயங்கரமான தீவிரமாக இருக்குது. தீவிரமான மழைப்பொழிவு அதுவும் சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் காணப்படுது. அப்படியே இது இன்னும் தீவிரமாகி ஜனவரி ஐந்து ஜனவரி ஐந்தாம் தேதியெல்லாம் நல்லா முழுவதும் தீவிரமாகுது.
ஏழாம் தேதி அப்படியே முழுவதும் இருக்குது, ஜனவரி ஏழாம் தேதி வரைக்கும். இது போல தான் வானிலை படங்கள் காட்டுகிறது.
தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவக்கூடிய இந்த லேசான காற்று சுழற்சி தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக நகர்ந்து வரும், தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து வரும். அதன் காரணமாக அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி, நாளை இருபத்தி ஆறாம் தேதி, நாளையிலிருந்தே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக அது நகரக்கூடும். அதனால இது இலங்கைக்கு நெருக்கமாக வர வர நாளை இரவிலிருந்து இலங்கை முழுவதுமே மழைப்பொழிவு தொடங்கும். நாளை மறுநாள் அதாவது டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இன்னும் சற்று நம்மளுடைய மேற்கு அதாவது நம்மளுடைய மேற்கு நோக்கி நகர்வதனால இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டெல்டாலையும் மழைப்பொழிவு நாளை மறுநாள் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதல் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் தென் மாவட்டங்கள், தென் கடலோரங்கள், அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ராமநாதபுரம், அதுக்கப்புறம் புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர், புது, அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் வரைக்கும் இது எல்லாமே டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் மழைப்பொழிவு தொடங்கும். இது தொடர்ந்து அந்த நிகழ்வு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வருவதனால நம் தமிழகத்துக்கும் இலங்கைக்கும் இடைப்பட்ட பகுதியில் தொடர் மழையானது மாத இறுதி வரைக்கும் அந்த இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாம் தேதியில தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அதே போலயே இருக்கும். அதே போல விட்டு விட்டு அப்படி இப்படி இருந்துட்டு இருக்கும். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி என்னன்னா, நமக்கு எல்லாருக்குமே ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு பலத்த மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி பத்தாம் தேதி. காரணம் என்னவென்றால் மாத இறுதியில மற்றொரு சுழற்சி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இலங்கைக்கு நெருக்கமாகவே வந்து நில நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால புயலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வரும் காற்று சுழற்சிகள் வரும், மழைப்பொழிவை தரும். மாத இறுதி வரைக்கும் ஜனவரி மாத இறுதி வரைக்குமே நமக்கு வடகிழக்கு பருவமழை இருக்கு. அதனால எல்லாருமே நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஜனவரி முதல் வாரத்துல உங்களுக்கு வேண்டிய மழைப்பொழிவை, அதாவது மேற்கு மாவட்டங்கள், அதுக்கப்புறம் தென் கடலோர மாவட்டங்கள், அப்புறம் தெற்கு மாவட்டங்கள், அப்புறம் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து ஜனவரி அந்த ஏழாம் தேதி எட்டாம் தேதிக்குள்ள உங்களுக்கு தேவையான மழைப்பொழிவை உங்களுக்கு எல்லாருக்குமே கொடுத்துரும். இந்த வடகிழக்கு பருவமழையில முக்கியமான ஒரு தீவிரமான பருவமழையை இந்த காலகட்டத்துக்குள்ள நீங்க எல்லாருமே பார்ப்பீங்க. சரியா? அதனால வந்து பாத்தீங்கன்னா மழைப்பொழிவு இன்று, அதாவது டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இன்னைக்கு கிறிஸ்துமஸ், இந்த நாள்ல பெரிய லெவல்ல எல்லா இடத்துலையும் காணப்படலைனாலும் மேகமூட்டமாக காணப்படும். நாளை வந்து பாத்தீங்கன்னா நாளை நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக அந்த காற்று சுழற்சி வருவதனால நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இலங்கையில அந்த மழைப்பொழிவு தொடங்கும். நாளை மறுநாள் நம்மளுடைய கடலோரங்கள்ல டெல்டாலையும் தென் மாவட்டங்கள்லையும் தென் கடலோரங்களிலையும் டிசம்பர் இருபத்தி ஏழு இரவு முதல் மழை தொடங்கி இருபத்தி எட்டாம் தேதி மழை தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதியும் அதே பகுதியிலே நீடித்து பிறகு முப்பதாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் அதே போலேயே வானிலை இருக்கும். பிறகு நம்மளுடைய ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து மீண்டும் மழைப்பொழிவு வடகிழக்கு பருவமழை தீவிரமடையும். அதனால பரவலான மழைப்பொழிவுக்கு ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து வாய்ப்பு இருக்கு. சரியா? அதனால
எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த விவசாய பணிகள், அதுக்கப்புறம் எல்லா பணிகளையுமே இந்த மாத இறுதிக்குள்ளே முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தீவிரமான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இது தென்கடலோரம் டெல்டாவில் மட்டும்தான் மழை இருக்கும்லாம் கிடையாது. வடகடலோரம் வரைக்கும், அதாவது கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, இது எல்லா பகுதியிலையும் மழைப்பொழிவை தரக்கூடிய நிகழ்வாக தான் நமக்கு இந்த ஜனவரி ஒன்றுலேருந்து ஜனவரி ஏழு எட்டு தேதிக்குள்ளே வரும். அதனால் நம்மளுடைய ஜனவரி ஒன்றுலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே நீங்கள் முன் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. இந்த மழைப்பொழிவு, வடிகால் எல்லாத்தையுமே பார்த்துக்கொள்ளுங்கள். அது எல்லாத்துக்கும் சொல்கிறேன், நான் டெல்டாவில் மட்டும் சொல்லலை, எல்லா பகுதியிலையும் ஒட்டுமொத்த பகுதியிலையும் சொல்கிறேன். சரியா? அதனால வடகிழக்கு பருவமழை என்பது தொடர்ந்து ஜனவரி இறுதி வரைக்குமே இருந்து கொண்டே இருக்கும், மழைப்பொழிவை தந்து கொண்டே இருக்கும். மழைப்பொழிவு நமக்கு இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நினைங்க. மழைப்பொழிவே இல்லை. நிறைய இடங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பலை. இன்று வரை வந்து பார்த்தீங்கன்னா காலகட்டத்தில் பல இடங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பலை. நமக்கு நிகழ்வுகள், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீவிரமான நிகழ்வுகள் நமக்கு வந்தாதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். இன்று வரை காலகட்டத்தில் இனிமே வரப்போற, அதாவது இன் இனிமே வரப்போற நிகழ்வுகள் எல்லாமே அதாவது நம்மளுடைய அந்த கடலூருக்கு தெற்கே தான் இருக்கும். கடலூருக்கு வடக்கே போவதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு தான். அதனால அந்த கடலூருக்கு தெற்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா காற்று சுழற்சிகள் வந்து இனிமேல் வரும் காலங்களில், அதாவது ஜனவரி இறுதி வரைக்குமே நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வந்து தான் நிலவ கொடுங்கிறனால டெல்டாவும் தென் மாவட்டங்களும் அப்புறம் உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த பகுதிகளும் இன்னும் மழைப்பொழிவை கூடுதலாக பெறப்போகிறது என்று சொல்லிவிட்டு இந்த வீடியோவிலிருந்து உங்களிடம் விடைபெறுகிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். மழைப்பொழிவை தொடர்ந்து நம்ம கண்காணித்து கொண்டே இருக்கோம். சேனலை பாருங்க, அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட்டை கொடுக்க முடியும். சரியா? நன்றி.